உங்க பொண்ணு ஆசைப்படுறாங்கிறதுக்காக உயிரோடு இருக்கிற அணுவுக்கு நீங்க துரோகம் செய்யறீங்க. இவனும் உங்க பணம் அந்தஸ்து எல்லாத்துக்கும் மேல உங்க பொண்ணை பார்த்ததும் ஒரே அடியா மயங்கிட்டான். இனிமே நான் என்ன சொன்னாலும் இவன் காதல ஏறாது. நீங்க விரிச்ச வலையில இவன் விழுந்துட்டான்.
மா, விஸ்வநாதன் சாரை பத்தி இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படிமா மனசு வந்தது? அவரை விட சுயநலமே இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாதுமா. அவரை போய் இப்படியெல்லாம் நீ.
போதும்டா, என் வார்த்தையை விட உனக்கு இவர் வார்த்தை தான் முக்கியமா போயிடுச்சு இல்ல? போ, இவர் சொல்றதே கேட்டு நட. இவர் பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இரு. ஆனா நானும் அனுவும் உன்னை மன்னிக்கவே மாட்டோம். எப்ப என் புள்ளைக்கு என் பேச்சை விட அந்த பெரிய மனுஷன் பேச்சு முக்கியமா போச்சோ, அதுக்கப்புறம் நான் அங்க இருக்கிறதுல எந்த மரியாதையும் இல்லை. அதனால ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவனை விட்டு நான் பிரிஞ்சிட்டேன். அவனால கண்டுபிடிக்க முடியாத இடத்துல போய் நான் தங்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த விஸ்வநாதன் பொண்ணையே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நான் கேள்விப்பட்டேன். ஆனா எனக்கு மட்டும் என் மருமக உயிரோட திரும்பி வருவாங்கிற நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போகல. ஆமா ஸ்ரீநிதி, என் மருமக உயிரோட வந்தா. அந்த ஜோசியர் வாக்கு பலிச்சிடுச்சு.
அப்ப உங்க பையன் என்ன பண்ணாரு?
அவனால என்ன செய்ய முடியும்? இவளுக்கு தெரியாம அவளோடையும், அவளுக்கு தெரியாம இவளோடையும் ரெட்ட வாழ்க்கை வாழ அவன் ஆரம்பிச்சிட்டான்.
பாவம் பாட்டி அவரு.
பாவம்தான். என் பேச்சை கேட்டிருந்தா அவனுக்கு இந்த கஷ்டமெல்லாம் வந்திருக்காது. அன்னைக்கு ஆரம்பிச்ச கஷ்டம் இன்னும் அவனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவன் காலை சுத்தின பாம்பு மாதிரி.
பாட்டி, நான் ஒன்னு சொன்ன தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லு,
நீங்க சொன்னதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ உங்க பையன் மேல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல பாட்டி. எல்லாம் சூழ்நிலைதான்.
அந்த சூழ்நிலை ஏன் வந்தது? அவன் என் பேச்சை கேட்காததுனால தானே. அவன் என் பேச்சை கேட்காம போனது அவன் படின தப்பு தானே. இன்னைக்கு அவனை பெரிய பிசினஸ் மேன் ராஜாராமன் ஊரே கொண்டாடுது. செல்வம் செல்வாக்கு எல்லாமே அவன்கிட்ட இருக்கு.
ஆனா நிம்மதி சந்தோஷம் அதவங்கிட்ட இல்லவே இல்லம்மா. ஆனா என் மருமக அனு அவ வாழ்க்கைய பல்லவின்னு ஒருத்தி பங்கு போட்டுக்கிட்டு இருக்கிறது தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ ஏமாந்துகிட்டு இருக்கிறத பாக்குற சக்தி எனக்கு இல்ல. அதான் நிரந்தரமா பிரிஞ்சு வந்து இப்படி ஒண்டிக்கட்டையா இந்த நாலு சோத்துக்குள்ள முடங்கி கிடக்குறேன். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அந்த பெரிய மனுஷன் விஸ்வநாதன் தானே? அவர் மட்டும் தம் பொண்ண ராஜாராமனுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அவனை வற்புறுத்தாம இருந்திருந்தா யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்திருக்காது இல்லையா? அப்போ அந்த ஆளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் வர்றது நியாயம் தானே ஸ்ரீநிதி? என்ன ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற?
இல்ல, நான் சில கணக்குகளை போட்டு வச்சிருந்தேன், அது கரெக்டா டேலி ஆயிடுச்சு.
நீ என்ன சொல்ற?
இல்ல, உங்க லைஃப்ல இந்த மாதிரி தான் ஏதாவது நடந்திருக்குமோன்னு நினைச்சேன், அது கரெக்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஸ்ரீநிதி, உனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த விஷயம்லாம்
யாருக்கும் தெரியாது பாட்டி, நான் மூச்சு கூட விட மாட்டேன்.
எப்படியோ ஸ்ரீநிதி, என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் உன்கிட்ட இறக்கி வச்சதுல எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. உனக்கு ரொம்ப நன்றிம்மா.
என்ன பாட்டி இது, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். பழசையெல்லாம் சொல்ல சொல்லி உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சரி, நீங்க ரெஸ்ட் எடுங்க பாட்டி, நான் கிளம்புறேன்.
சரி.
மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
Hi Karthi. Sorry Karthi, நீங்க என் மேல கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். கோவிலுக்கு மீட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு நான் வரலையேன்னு உங்களுக்கு கோவம் அதானே? அன்னைக்கு அப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்தி. நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
நானும் தான் ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கிறப்போ நான் அங்க வராதது உங்களுக்கு நிச்சயமா ஷாக்கிங்கா தான் இருக்கும். அது எனக்கு புரியுது கார்த்தி. நடந்தது என்னன்னு தெரிஞ்சா நீங்களும் புரிஞ்சுப்பீங்க கார்த்தி.
போதும், நான் உன்னை புரிஞ்சிட்டதெல்லாம் போதும்.
கார்த்தி, நான் சொல்றத.
என்ன சொல்ல போற? நான் ஏழை, அப்பா ரிட்டையர்ட் தமிழ்வாதியாரு, உடம்பு சரியில்லாத அம்மா, ஒன்று கொடுத்தனும். நான் வேலைக்கு போய் மாசம் சம்பாரிச்சாதான் வீட்டுல அடுப்பெரியும். இப்படி நீ சொன்ன பொய்யில உண்மை நம்பி தானே ஏமாந்தேன். இதையும் தாண்டி புதுசா எதை சொல்ல போறியா? என்ன உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு அதிர்ச்சியா இருக்கா? நேத்து உன் வீட்டுக்கு வந்த பார்த்தப்ப எனக்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. உன் வீட்டு வாசல் நானும் இப்படி தகைச்சு போய் தான் நின்னேன். என்னை நிக்க வச்சு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. எவ்வளவு அழகா நான் ஏமாத்திருக்க. எதுக்கு இந்த பொய்? உன் டிராமாக்கு பின்னாடி இருக்க பிளான் என்ன?
கார்த்தி, நான் பொய் சொன்னது உண்மைதான். ஆனா அதுக்காக பிளான் அது இதுன்னு ஏதோ பிளாங்க கொள்ளை அடிக்க திட்டம் போட்ட மாதிரி என்ன கேள்வி கேட்காதீங்க கார்த்தி. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்க கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஓடி ஓடி உதவுற உங்க மனசு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இப்படி ஒரு பொய் சொன்னேன் கார்த்தி.
நீ சொன்ன பொய்யினால உன்னை எனக்கு பிடிக்காம போயிடுச்சு.
கார்த்தி பிளீஸ், அப்படி இல்ல சொல்லிடாதீங்க. நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது கார்த்தி.
உன் கூட வாழ போற வாழ்க்கையை என்னால நினைச்சு பார்க்க முடியல. ஒரு நல்ல காதலுக்கான ஆரம்பமே நம்பிக்கையும் நேர்மையும் தானே நான் உன்கிட்டயே சொல்லியிருக்கேன்ல. ஆனா நம்ம காதலோட அஸ்திவாரமே நீ சொன்ன பொய்யால தான் ஆரம்பமாயிருக்கு. இது காதல் இல்ல, நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது.
கார்த்தி,
இனிமேல் என்னால் உன்னை லவ் பண்ண முடியாது. உன்னை பாக்குறப்பெல்லாம் நீ சொன்ன பொய்யும் நான் அடைஞ்ச ஏமாற்றம் தான் ஞாபகம் வரும். போதும்.
இல்ல கார்த்தி,
உனக்கு எனக்கு நடுவில் இனிமேல் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் பேசிட்டேன்.
கார்த்தி பிளீஸ் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
இதை நான் உன்கிட்ட போன்லேயே சொல்லியிருப்பேன். எதுக்காக நேரில் வர சொன்ன தெரியுமா? உன்னை இனிமேல் நான் மீட் பண்ணவே கூடாதுங்கிறதுக்காக தான். அதை சொல்லதான் இந்த கடைசி meeting. Good bye.
Karthi, Karthi please, Karthi ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. கார்த்தி பிளீஸ், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் கார்த்தி. கார்த்தி என்ன புரிஞ்சுக்கங்க. கார்த்தி நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன் கார்த்தி. கார்த்தி பிளீஸ், கார்த்தி.
வணக்கம் மேடம், கொரியர் வந்திருக்கு.
ஓ, என் ஹஸ்பண்ட் தான்,
மிஸ்டர் சீனிவாசங்கிறது. ஓகே மேடம், அவருக்கு தான் வந்திருக்கு.
கொடுங்க.
இந்தாங்க மேடம், இதில் ஒரு சைன் பண்ணிடுங்க. Okay madam, thank you.
ம்,
என்ன காயத்ரி, யார்கிட்ட லெட்டர்?
தெரியலங்க, ஃப்ரம் அட்ரஸே எழுதாம லெட்டர் போட்டிருக்காங்க.
அதனால் என்ன, பிரித்து பார்த்துட்டா போகுது.
என்னங்க, என்ன விஷயம்?
நீயே படிச்சு பாரு.
அன்புள்ள ஸ்ரீனிவாசனுக்கு என்னை உங்களுக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை. எனக்கு உங்களையும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் குறிப்பாக உங்கள் மகள் ஸ்ரீநிதியை பற்றி நன்றாகத் தெரியும். அழகும் அறிவும் நிறைந்த உங்கள் மகள் ஸ்ரீநிதி தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறாள். புரியவில்லையா? அவள் கார்த்தி என்ற இளைஞனை காதலிக்கிறாள். தினசரி இருவரும் சென்னையில் சுற்றாத இடம் இருக்கிறதா என்பதே சந்தேகம்தான். என்னங்க இது?
மேற்கொண்டு படி.
காதலிப்பது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதற்கும் ஒரு அளவு உண்டல்லவா? அளவுக்கு மீறி போனால் அது ஆபத்து, ஆபாசம்.
உங்கள் குடும்பம் மிகவும் கௌரவமான குடும்பம். அதற்கு எந்த களங்கமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கடிதம் எழுதுகிறேன். உடனே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் மகளின் லீலைகள் இப்பொழுதும் புகைந்து கொண்டுதான் இருக்கின்றன. புகை விலகி அது பெரிய நெருப்பாக பற்றி எரிவதற்கு முன் அணைத்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். உங்களுக்கு இதற்கு மேல் நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் நலம் நாடும் நண்பன்.
என்ன காயத்ரி?
என்னங்க இது? இதெல்லாம் உண்மையா இருக்குமா? நம்ம ஸ்ரீநிதி இப்படியெல்லாம் செய்யக்கூடியவளா?
காயத்ரி, இந்த லெட்டரை படித்த உடனே இதெல்லாம் பொய், நம்ம ஸ்ரீநிதி இப்படிலாம் செய்ய மாட்டான்னு இந்த லெட்டரை நீ கிழிச்சு போடாமல் இதெல்லாம் உண்மையா, இந்த ஸ்ரீநிதி இதெல்லாம் செய்யக்கூடியவளான்னு சந்தேகத்தோடு என்ன கேட்குறியே, என்ன காரணம் காயத்ரி? நம்ம பொண்ணு மேலே உனக்கே நம்பிக்கை இல்லையா?
ஐயோ, நான் ஏதோ பதட்டத்துல சொல்லிட்டேங்க.
அப்போ இது மொட்டை கடுதாசி, இதில் எழுதியிருக்கிறதெல்லாம் நம்ப வேணாம், அவ்வளவும் பொய்ன்னு சொல்கிறியா?
அது வந்து
உன்னால் இதை பொய்ன்னு சொல்ல முடியல, உண்மைன்னும் நம்ப முடியல. குழப்பமாக இருக்குல்ல? உனக்கு மட்டும் இல்லை காயத்ரி, இதை படிக்கும்போது எனக்கும் அதே குழப்பம்தான். இந்த குழப்பெல்லாம் தீர்றதுக்கு ஒரே வழி விசாரித்து பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? லெட்டர்ல எழுதினவன் பேரும் இல்ல, அட்ரஸும் இல்ல, யார்கிட்ட போய் விசாரிக்கிறது?
அவனை ஏன் போய் விசாரிக்கணும்? ஸ்ரீநிதியை கேட்டால் உண்மை தெரிஞ்சு போகுது.
ஸ்ரீநிதி கிட்ட.
என்னப்பா ஸ்ரீநிதி கிட்ட என்ன கேட்கணும்? என்ன உண்மையை தெரிஞ்சுக்கணும்? நினச்சேன், நான் நினச்சபடியே நடந்துருச்சு.
ஏய், என்னடா சொல்கிற?
ஆ, அவளால் நம்ம குடும்பமான போக போகுதுன்னு நினச்சேன், அப்படியே நடந்துருச்சு. அப்பா, நீங்கள் விஷயத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க. அவளை என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? அவள் எதை செஞ்சாலும் தலையாட்டுங்க. அவள் எங்கேயாவது போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்தா எங்கே போனால் ஏன் லேட்டுன்னு கேட்டு கண்டிக்காதீங்க. நானா ஏதாவது கேட்டாலும் ஏன் வாயை அடிச்சு என்ன மட்டம் தட்டிடுவீங்க. இப்போ தானே தெரியுது, ஆஃபீஸ் போகிறேன், சோசியல் சர்வீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கு பீச்சுன்னு டூயட் பாடிட்டு இருந்திருக்கா.
டேய்
ஏன்பா நீங்கள் அவ கல்யாண பேச்சு எடுக்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால ஏன் இப்படி எவனோட ஊர் சுற்றிட்டு திரிதான்?
டேய், ஸ்ரீநிதி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாடா. அவளை பத்தி நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லடா.
ஆ, எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குங்க, பொண்ணு விஷயத்தில் கோட்டை விட்டுருங்க.
ஸ்ரீ, எதுக்கு இப்போ தேவையில்லாத பேச்சு? ஸ்ரீநிதி வரட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் யாரும் இதில் தலையிட வேணாம்.
என்ன பண்ணீங்க இன்னும் அவளுக்கே சப்போர்ட்?
டேய் ஸ்ரீநிதி வரா, கொஞ்சம் பேசாம இரு, பேசாத.
என்ன
என்ன, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன விஷயம்?
உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
கல்யாணமா? எனக்கா? நான் தான் எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கேனே.
நீ சொல்லிட்டா பெத்தவங்க நாங்க சும்மா இருக்க முடியுமா? எங்க கடமையை நாங்க செஞ்சுதானே ஆகணும்.
உங்க கடமையை செய்யணும்னா ஸ்ரீநாத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
அப்போ உனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்கிற, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்ரீநிதி, நான் ஓப்பனாகவே கேட்குறேன், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
அப்பா.
அது அப்படி ஒன்றும் பஞ்சமாக பாதகம் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் தைரியமாக சொல்லு. நீ கார்த்திங்கிற பையனை லவ் பண்ணுறதா கேள்விப்பட்டேன், அது உண்மையா?